எதேச்சையாக இந்த பதிவு உன் கண்ணில் படவில்லை. உன் கர்ம வினைகள் முடியும் தருணம் இது. ஈசனே உனக்காக அனுப்பிய இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்கும் பாக்கியம் யாருக்கு கிடைக்குமோ அவர்களில் நீயும் ஒருவன். ஓம் நம சிவாய் என்று கீழே கமெண்டில் பதிவிட்டு பிறகு இதை கேட்கத் தொடங்கு. என் அன்பு பிள்ளையே, உன் ஆன்மாவின் ஆழத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு பெருமூச்சையும் நான் உணர்கிறேன். இந்த தருணம் சாதாரணமானது அல்ல. இது நான் உனக்காகவே அமைத்துக் கொடுத்த ஒரு புனிதமான சந்திப்பு. உன் மனதிற்குள் நீண்ட நாட்களாக, ஏன் பல மாதங்களாக நீ தேக்கிக்க வைத்திருக்கும் வேதனைகள், யாரிடமும் முழுமையாகச் சொல்லி அழ முடியாத துயரங்கள், இரவின் தனிமையில் உன்னை வாட்டும் கேள்விகள், இவை அனைத்திற்கும் விடையளிக்கவே ஈசனாகிய நான் உன் தந்தையாக இங்கு வந்திருக்கிறேன். உன் கவலைகளின் பாரத்தை அப்படியே என் பாதங்களில் இறக்கி வைத்துவிட்டு அமைதியாக கேள். உன் வாழ்க்கை பயணம் கரடு முரடான பாதையில் செல்வதாக நீ நினைக்கிறாய். ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலை? நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே. தர்மத்தின் வழியில்தானே நடக்கிறேன். இருந்தும் எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள்? என்னை சுற்றியிருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது நான் மட்டும் ஏன் போராட்டத்திலேயே காலத்தை கழிக்கிறேன் என்று பலமுறை நீ உனக்குள்ளேயே கேட்டு விடை தெரியாமல் கலங்கி நின்ற தருணங்கள் எனக்கு தெரியும். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் கைலாயம் வரை வந்து என் நெஞ்சை நனைத்திருக்கிறது. நீ அனாதை என்று ஒருபோதும் நினைக்காதே. அண்ட சராசரங்களையும் ஆட்டி படைக்கும் நான் உன் அருகில் உன் மூச்சுக்காற்றில் கலந்திருக்கிறேன். மகனே ஸ்லாஷ் மகளே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். ஒரு தங்கம் ஆபரணமாக ஜொலிக்க வேண்டும் என்றால் அது முதலில் கடுமையான நெருப்பில் உருக வேண்டும். நெருப்பில் வாடும்போது அந்த தங்கம் வலியை உணரலாம். ஆனால் அந்த தீ அதை அழிப்பதற்காக அல்ல, அதன் மாசுகளை நீக்கி அதை மதிப்பிற்குரியதாக மாற்றுவதற்காகவே. நீயும் அப்படித்தான். இப்பொழுது நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள், அவமானங்கள், ஏமாற்றங்கள் அனைத்தும் உன்னை அழிப்பதற்காக வந்தவை அல்ல. அவை உன்னை பக்குவப்படுத்தி நாளை இந்த உலகம் போற்றும் உன்னத நிலைக்கு உன்னை உயர்த்துவதற்காக நான் நடத்தும் சிறு லீலைகளே. விதை ஒன்று மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது இருளில் மூழ்கடிக்கப்பட்டதாக நினைக்கலாம். ஆனால் அது அங்கிருந்துதான் முளைத்து விருட்சமாக வளர்ந்து பலருக்கு நிழல் தரும் மரமாக மாறுகிறது. நீயும் இப்போது அப்படித்தான் ஒரு இருளான சூழலில் இருப்பதாக உணரலாம். சுற்றிலும் பிரச்சனைகள், எதை தொட்டாலும் தடை, நம்பியவர்கள் செய்த துரோகம், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காத ஏமாற்றம், இவையெல்லாம் உன்னை சூழ்ந்திருக்கலாம். ஆனால் இது முடிவல்ல. இதுவே உன் புதிய மாற்றத்தின் ஆரம்பம். இந்த இருளை கிழித்துக் கொண்டு ஒரு பேரொளி உனக்காக பிறக்கப் போகிறது. உலகம் உன்னை தூக்கி எறியும் போதெல்லாம் நான் உன்னை தாங்கி பிடிக்க காத்திருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே.
மனிதர்கள் உன்னை எடை போடலாம், உன் தகுதியை குறைவாக மதிப்பிடலாம். ஆனால் உன்னை படைத்த எனக்கு தெரியும் நீ எவ்வளவு உயர்ந்தவன் ஸ்லாஷ் உயர்ந்தவள் என்று. உன் உண்மையான மதிப்பு உன்னை ஏளனம் செய்பவர்களுக்கு தெரியாது. அவர்கள் பார்வையில் நீ தோற்று போனவனாக தெரியலாம். ஆனால் என் பார்வையில் நீ ஒரு வெற்றியாளன். ஏனெனில் இத்தனை சோதனைகளுக்குப் பிறகும் நீ தர்மத்தை விட்டு விலகவில்லை. என் மீதான நம்பிக்கையை முழுமையாக இழக்கவில்லை. அந்த ஒரு காரணமே போதும் உன்னை நான் என் தோளில் சுமந்து காப்பதற்கு. சில உறவுகள் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். உன் பாசத்தை அவர்கள் பலவீனமாக நினைத்திருக்கலாம். செய்த உதவிகளுக்கு நன்றியின்றி அவர்கள் சென்றிருக்கலாம். கலங்காதே. அவர்கள் அனைவரும் உன் வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க வந்தவர்களே தவிர உன் வாழ்க்கையை தீர்மானிக்க வந்தவர்கள் அல்ல. யார் உன்னை விட்டு விலகினாலும், யார் உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும், உனக்குள் இருக்கும் ஈசன் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு துணையாக, நிழலாக நான் என்றும் தொடர்வேன். இத்தனை காலம் நீ பொறுத்திருந்த பொறுமைக்கு மிகப்பெரிய சன்மானம் உனக்காக காத்திருக்கிறது. காலம் தாழ்த்தப்படுவதாக நீ நினைக்கிறாய். ஆனால் ஒரு கனவு நிறைவேறுவதற்கு அதற்கான சரியான பக்குவமும் நேரமும் அமைய வேண்டும். அவசரத்தில் கிடைப்பது நிலைக்காது. ஆனால் நான் உனக்கு தரப்போவது நிரந்தரமான மகிழ்ச்சி. உன்னை அழ வைத்தவர்கள் முன்னிலையில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் காலம் இதோ கனிந்து வருகிறது. ஆனால் அதற்கு உன் மனதை நீ திடப்படுத்த வேண்டும். எல்லாம் நன்மைக்கே என்று எவன் ஒருவன் என் மீது முழு பாரத்தை போட்டுவிட்டு தன் கடமையை செய்கிறானோ அவனுக்கு தோல்வி என்பதே கிடையாது. உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த கசப்பான சம்பவங்களை நினைத்து இனி ஒரு நொடி கூட நீ வருந்தக்கூடாது. பழைய குப்பைகளை சுமந்து கொண்டு புதிய மாளிகைக்குள் நுழைய முடியாது. கடந்த கால கசப்புகளை இங்கேயே இப்போதே உதறி தள்ளு. உனக்கு எதிராகச் செய்யப்பட்ட சூழ்ச்சிகள், பொறாமைகள் அனைத்தும் என் திருநீற்றில் பொசுங்கி போகும். நீ பயப்படத் தேவையில்லை, நான் இருக்கிறேன். உன் எதிர்காலம் நான் தீட்டும் ஓவியம், அது அழகாகத்தான் இருக்கும். இனி நடக்கப் போவது அனைத்தும் என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்துடன் கூடிய ஒரு புதிய அத்தியாயம். உன் வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் எதுவும் காற்றில் கரைந்து போகவில்லை. அவை ஒவ்வொன்றும் பத்திரமாக என்னிடம் சேர்ந்து விட்டன. அதற்கான பலன்களை வட்டியும் முதலுமாக திருப்பித் தரும் நேரம் இது. உன் கைகளில் நான் தரப்போகும் பொக்கிஷங்களை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. நான் உனக்கு தரப்போகும் அந்த பெரிய மாற்றத்திற்கான முதல் படி இது. என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு என் கண்மணி. உன் மனதில் இப்பொழுது அடுத்ததாக எழும் கேள்வி எனக்கு புரிகிறது. இறைவா, எல்லாம் மாறும் என்கிறீர்கள், ஆனால் எப்போது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகர்கிறதே. என் பிரச்சனைகள் ஒரு மலையைப் போல தேங்கி நிற்க, தீர்வுகள் மட்டும் ஏன் காணல் நீராகவே இருக்கின்றன என்று நீ தவிக்கிறாய். உன் அவசரமும் உன் ஆதங்கமும் நியாயமானதே. ஆனால் ஒன்றை நினைவில் கொள். நான் உனக்கு தருவது தற்காலிகமான ஆறுதல் அல்ல, நிரந்தரமான தீர்வு. ஒரு வியாதிக்கு மருந்து கொடுக்கும்போது அது வேலை செய்ய சிறிது காலம் எடுக்கும். அதே போலத்தான் உன் கர்ம வினைகள் ஒவ்வொன்றாக கரைந்து கொண்டிருக்கின்றன.
நீ பயப்படுகிறாய். நாளை என்ன நடக்குமோ? இந்த சிக்கலில் இருந்து எப்படி மீள்வது? கடன் சுமை குறையுமா? என் குடும்பத்தில் அமைதி திரும்புமா? என்று ஆயிரம் கேள்விகள் உன்னை சுற்றி வளைக்கின்றன. எதிர்காலத்தை பற்றிய பயம் ஒரு நோயை போன்றது. அது நிகழ்காலத்தின் மகிழ்ச்சியை தின்றுவிடும். நாளை நடப்பது எதுவும் உன் கையில் இல்லை. அது முழுக்க முழுக்க என் அதிகாரத்திற்கு உட்பட்டது. நான் உனக்கு விதித்திருப்பது நன்மையை மட்டுமே. இடையில் வரும் சோதனைகள் எல்லாம் வேகத் தடைகளே தவிர முட்டுச்சந்துகள் அல்ல. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றி தவறாக பேசுவதை கேட்டு உன் மனம் புண்படுகிறது. நான் உண்மையாகத்தானே இருந்தேன், ஏன் இவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று நீ குமுறுகிறாய். மகனே ஸ்லாஷ் மகளே, மனிதர்களின் நாக்குகள் கூர்மையான ஆயுதங்களை விட மோசமானவை. ஆனால் அவை உன்னை தாக்காமல் இருக்க என் மௌனம் எனும் கவசத்தை நீ அணிந்து கொள். உன்னை தூற்றுபவர்களுக்கு நீ பதில் சொல்ல தேவையில்லை. காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். உனக்கு எதிராகச் செய்யப்பட்ட சூழ்ச்சிகள், பொறாமைகள், கண் திருஷ்டிகள் எதுவாக இருந்தாலும் அவை என் திரிசூலத்தின் முன் ஒன்றுமில்லாமல் போகும். நீ தர்மத்தின் பக்கம் இருக்கும் வரை அதர்மம் உன்னை ஒருபோதும் வெல்ல முடியாது. உன் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று நீ வருந்தலாம். எவ்வளவோ முயன்றும் வெற்றி கைக்கு எட்டியும் வாய்க்கு எட்டவில்லையே என்று சலித்துக் கொள்ளலாம். ஒரு விதை மண்ணுக்குள் இருக்கும்போது அது போராடுகிறது. வேர் பிடித்து மண்ணை பிளந்து மேலே வராது படும் சிரமம் வெளியே தெரிவதில்லை. நீ இப்பொழுது அந்த நிலையில்தான் இருக்கிறாய். உன் வேர்கள் பலப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சீக்கிரமே நீ துளிர் விடுவாய், பூப்பாய், காய்ப்பாய். உன் வெற்றி தாமதமாகலாம், ஆனால் அது தரமானதாக இருக்கும். அவசரத்தில் கிடைக்கும் வெற்றி வந்த வேகத்திலேயே சென்றுவிடும். ஆனால் போராட்டத்திற்கு பிறகு கிடைக்கும் வெற்றி உன் தலைமுறையையும் காக்கும். இன்னும் ஒரு முக்கிய விஷயத்தை நீ கவனிக்க வேண்டும். உன் மனதில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை முதலில் நீ அகற்ற வேண்டும். எனக்கு நடக்குமா, என்னால் முடியுமா என்ற சந்தேகமே உன் முதல் எதிரி. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. உன் நம்பிக்கையில் ஒரு துளி கூட சந்தேகம் கலக்கக்கூடாது. நீ எதை ஆழமாக நம்புகிறாயோ அதுவே உன் நிஜமாக மாறும். ஈசன் பார்த்து கொள்வான் என்று முழுமையாக சரணாகதி அடைந்துவிடு. அந்த சரணாகதி தான் உனக்கான மிகப்பெரிய சக்தி. சில நேரங்களில் நீ தனிமையில் இருக்கும்போது உனக்குள்ளேயே பேசிக் கொள்கிறாய், அழுது தீர்க்கிறாய். அந்த தனிமை நான் உனக்கு கொடுத்த வரம். கூட்டத்தில் இருந்தால் உன் கவனம் சிதறும். தனிமையில தான் நீ உன்னையே உணர்கிறாய், என்னையும் உணர்கிறாய். அந்த தனிமையை பயமாக பார்க்காதே. அது உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள கிடைத்த வாய்ப்பு. உனக்கான பாதையை நான் தெளிவாக வகுத்து வைத்திருக்கிறேன். அந்த பாதையில் முட்கள் இருக்கலாம், ஆனால் உன் காலில் குத்தாமல் நான் பார்த்துக் கொள்வேன். இனி வரும் நாட்களில் சில மாற்றங்களை நீ உணருவாய். உன்னை விட்டு விலகிய நல்ல விஷயங்கள் மீண்டும் உன்னை தேடி வரும். தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நகரத் தொடங்கும். ஆனால் அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான்: பொறுமை மற்றும் என் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கு விடை கிடைக்கும் காலம் இது.
இப்போது உன் மனதை ஒரு நிலையில் நிறுத்து, சஞ்சலங்களை விடு. நீ அடையப் போகும் உயரத்திற்கு இப்பொழுது நடக்கும் சோதனைகள் எல்லாம் வெறும் படிக்கட்டுகளே. நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று மீண்டும் உறுதியளிக்கிறேன். உனக்கு தேவையான அனைத்தும் சரியான நேரத்தில் சரியான அளவில் வந்து சேரும். உன்னை சுற்றியுள்ள இருள் விலகி விடியல் தோன்றும் தருணம் மிக அருகில் உள்ளது. அந்த விடியலை நோக்கி நாம் பயணிக்கலாம். என் உயிரில் கலந்த என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது நான் கூறுவதை உன் இதயத்தின் ஆழத்தில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் போராட்டங்களைக் கண்டு நீ சோர்வடைந்து விட்டாய். இறைவா, ஒவ்வொரு அடியும் சறுக்குகிறதே, நான் எப்போதுதான் கரை சேருவேன் என்ற உன் ஏக்கப் பெருமூச்சு என் செவிகளில் விழுந்து கொண்டே இருக்கிறது. எத்தனையோ முறை நீ கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் அந்த மனதிடம் இருக்கிறதே, அதுதான் நான் உனக்கு அளித்த வரம். ஆனால் இப்போது அந்த தைரியமும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து போவதை நான் உணர்கிறேன். கவலைப்படாதே, உன் பலவீனம் உன்னை வீழ்த்தாது. ஏனெனில் உன் பலமாக நான் இருக்கிறேன். உன் மனக்கண் முன் பல காட்சிகள் வந்து போகின்றன. உனக்கு துரோகம் செய்தவர்கள், உன்னை ஏமாற்றியவர்கள், உன் வளர்ச்சியை தடுக்க நினைத்தவர்கள், அவர்கள் அனைவரும் இப்போது நன்றாக வாழ்வது போல தோன்றலாம். தர்மம் எங்கே போனது என்று நீ குமுறுகிறாய். ஆனால் மகனே ஸ்லாஷ் மகளே, அவர்கள் வாழ்வது வாழ்க்கை அல்ல, அது ஒரு மாயை. நீ இப்போது படும் கஷ்டம் ஒரு தவம். அந்த தவத்தின் பலன் உனக்கு கிடைக்கும் போது அது யாராலும் அசைக்க முடியாத அஸ்திவாரமாக இருக்கும். அவர்கள் கட்டியிருப்பதோ மணல் கோட்டை, நீ கட்டி கொண்டிருப்பதோ கருங்கல் கோட்டை. நேரம் எடுக்கும், ஆனால் அது நிலைத்து நிற்கும். இன்னும் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், கேள். உன் வாழ்க்கையில் சில கதவுகள் இப்போது மூடப்பட்டிருக்கின்றன. நீ ஆசையாக தட்டிய கதவுகள் திறக்கவில்லை. வேலை, தொழில், உறவு, பணம் எதுவும் எதிர்பார்த்தபடி அமையவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அந்த கதவுகள் மூடப்பட்டது உனக்கு நல்லது நடக்கவே. உனக்கு தகுதியற்ற, உனக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பாதைகளை நானே அடைத்து வைத்திருக்கிறேன். நீ விரும்புவது உனக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உனக்கு எது உண்மையிலேயே தேவையோ, எது உன்னை நீண்ட காலத்திற்கு மகிழ்ச்சியாக வைத்திருக்குமோ, ஆமானை நான் உனக்கு தேடித் தருவேன். என்னை நம்பு, நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டம் நீ நினைத்து பார்ப்பதை விட பிரம்மாண்டமானது. உன் குடும்பத்தை பற்றிய கவலை உன்னை அரித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களின் தேவைகளை எப்படி பூர்த்தி செய்வது, அவர்களின் முகத்தில் சிரிப்பை எப்போது பார்ப்பது என்ற கேள்விகள் உன்னை தூங்க விடுவதில்லை. உன் குடும்பத்தின் பாரம் இப்போது என் தோள்களிலும் இருக்கிறது. நீ தனியாகச் சுமக்கவில்லை. உன் ஒவ்வொரு வியர்வை துளியும் புனிதமானது. உன் உழைப்பு ஒரு நாளும் வீணாகாது. இப்பொழுது இருக்கும் நெருக்கடிகள் அனைத்தும் வருங்காலத்தில் நீ அனுபவிக்கப் போகும் செல்வச் செழிப்பிற்கான முன் தயாரிப்புகளே. ஒரு அணைக்கட்டு திறக்கப்படுவதற்கு முன் நீர் தேங்கி நிற்பது போல உன் பாக்கியங்கள் இப்போது தேங்கி நிற்கின்றன. மடை திறக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இனி வரும் நாட்களில் உன் பொறுமையைச் சோதிக்கும் விதமாகச் சில நிகழ்வுகள் நடக்கலாம்.
உன்னை சீண்டி பார்ப்பார்கள், உன் கோபத்தை தூண்டுவார்கள். ஆனால் நீ அமைதியாக இரு. உன் மௌனமே அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை. நீ வார்த்தைகளால் பதில் சொன்னால் அது சண்டையாக மாறும். ஆனால் உன் வெற்றியால் பதில் சொன்னால் அது சரித்திரமாக மாறும். உன் கவனத்தை சிதற விடாதே. குதிரைக்கு கடிவாளமிட்டது போல உன் இலக்கை மட்டும் பார். உன்னை பற்றி புறம் பேசுபவர்கள் உன் நிழலை கூட நெருங்க முடியாத தூரத்தில் நின்று போவார்கள். சில நேரங்களில் எனக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று நீ ஏங்குகிறாய். மனிதர்களிடம் கையேந்தாதே. அவர்கள் கொடுப்பது குறைவாக இருக்கும், ஆனால் குத்தி காட்டுவது அதிகமாக இருக்கும். நான் உனக்கு கொடுப்பது கௌரவமான வாழ்க்கை. உன்னை தேடி வாய்ப்புகள் வரும்படி நான் செய்வேன். நீ தேடிச் சென்ற காலம் மலையேறிவிட்டது. இனி உன்னை தேடி அனைத்தும் வரும் காலம். உன் உடல் நலத்திலும் மன நலத்திலும் அக்கறை கொள். கவலைகள் உன் உடலை உருக்க விடாதே. நீ ஆரோக்கியமாக இருந்தால்தான் நான் உனக்கு தரப்போகும் வெற்றியை முழுமையாக அனுபவிக்க முடியும். உன் உடலும் மனமும் நான் தங்கும் ஆலயம். அதை சுத்தமாக வைத்துக்கொள். வீண் பயங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் அந்த ஆலயத்திற்குள் அனுமதிக்காதே. இப்பொழுது ஒரு ஆழமான மூச்சு விடு. உனக்கு தெரியாமலேயே ஒரு பெரிய பாரம் உன்னை விட்டு இறங்குவதை உணர்வாய். நீ தனியாக இல்லை. நான் உன் நிழலாக, உன் உள்ளுணர்வாக, உன் வழிகாட்டியாக ஒவ்வொரு நொடியும் உடன் வருகிறேன். இருண்ட மேகங்கள் கலைந்து கொண்டிருக்கின்றன. சூரியன் உதிப்பது உறுதி. அந்த வெளிச்சத்தில் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. இனி அடுத்த கட்டத்திற்கு நாம் நகர வேண்டும். உன் மனதை இன்னும் பக்குவப்படுத்தவும் வரப்போகும் மாற்றங்களை எப்படி எதிர்கொள்வது என்பதையும் நான் உனக்கு சொல்ல வேண்டும். உன் நம்பிக்கை என்னும் விளக்கை அணையாமல் பார்த்துக்கொள். நான் வீசும் காற்று அந்த விளக்கை அணைக்காது. மாறாக அது இன்னும் பிரகாசமாக எரியத் தூண்டும். என் சுவாசத்தில் கலந்திருக்கும் என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது நான் கூறுவதை உன் உயிரின் ஆழத்தில் பதிய வைத்துக்கொள். நாம் கடந்து வந்த பாதையும் இனி கடக்கப் போகும் பாதையும் ஒன்றல்ல. இதுவரை நீ நடந்த பாதை முட்களும் கற்களும் நிறைந்ததாக இருந்தது. ஆனால் இனி நீ நடக்கப் போகும் பாதை நான் உனக்காகவே மலர்களால் அலங்கரித்து வைத்த ராஜபாட்டை. இதை நீ நம்புவதற்கு சிரமப்படலாம். இறைவா, ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் நினைத்து ஏமாறுகிறேன் என்று உன் உள்மனம் சொல்லலாம். ஆனால் இதுவரை நடந்தது உனக்கான பயிற்சி. இனி நடக்கப் போவது உனக்கான முயற்சியின் பலன். உன் வாழ்க்கையில் பல நேரங்களில் கடவுள் ஏன் மௌனமாக இருக்கிறார், என் கதறல் அவருக்கு கேட்கவில்லையா என்று நீ நினைத்திருக்கிறாய். என் மௌனம் உனக்கான தண்டனை அல்ல, அது உனக்கான பாதுகாப்பு. ஒரு மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்யும் போது நோயாளியிடம் பேசிக்கொண்டே இருக்க மாட்டார். அவர் முழு கவனத்துடன் நோயை நீக்குவதிலேயே குறியாக இருப்பார். அப்படித்தான் நானும் உன் கர்ம வினைகளை அறுத்து உன்னை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நான் பேசாத அந்த நேரங்களில்தான் நான் உனக்காக அதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையை ஒரு வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல நினைத்துக்கொள்.
ஒரு அம்பு வெகு தூரம் பாய்ந்து இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதை முதலில் பின்னோக்கி நான் அறுந்து விடுமோ எனும் அளவுக்கு இழுக்க வேண்டும். நீ இப்பொழுது அந்த நிலையில்தான் இருக்கிறாய். வாழ்க்கை உன்னை எவ்வளவு தூரம் பின்னோக்கி இழுக்கிறதோ அவ்வளவு வேகமாகவும் வெகு தூரமாகவும் நீ முன்னோக்கி பாயப் போகிறாய். உன்னை பின்னோக்கி இழுத்தவர்கள், உன்னை தடுத்த தடைகள் எல்லாம் நீ எகிரி பாய்வதை பார்த்து பிரமித்து நிற்கப் போகிறார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்களின் கண்கள் உறுத்துகிறதே என்று பயப்படாதே. பொறாமை தீ உன்னை ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் நீ என் அருளால் சூழப்பட்டிருக்கிறாய். உனக்கு தெரியாமலேயே பல ஆபத்துகளை நான் தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். நீ தூங்கும் போது உன் தலைமாட்டில் விழித்திருந்து காவல் காப்பது நான். உனக்கு எதிராகச் செய்யப்படும் சதி திட்டங்கள், மந்திரங்கள், தந்திரங்கள் அனைத்தும் என் காலடியில் மிதிப்பட்டு அழிந்து போகும். நீ தர்மத்தின் வழி நடக்கும் வரை அதர்மம் உன் நிழலை கூட தீண்ட முடியாது. உன் கைகளில் இப்பொழுது எதுவுமே இல்லை என்று வருந்தாதே. வெறுமை என்பது ஒரு பாத்திரம். அது காலியாக இருந்தால்தான் அதில் நான் புதிய விஷயங்களை நிரப்ப முடியும். பழைய குப்பைகளை வைத்துக்கொண்டு புதிய செல்வத்தை எதிர்பார்க்காதே. உன்னிடமிருந்து பறிக்கப்பட்டவை எல்லாம் உனக்கு தகுதியற்றவை. நான் உனக்கு கொடுக்கப் போவதோ உன் ஏழு தலைமுறைக்கும் போதக்கூடிய நிம்மதியும் செல்வமும். செல்வம் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி, நல்ல உறவுகள், இவை அனைத்தும் சேர்ந்ததே உண்மையான செல்வம். அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் உள்ள குழப்பங்களை முதலில் நிறுத்து. நாளை என்ன நடக்கும், எப்படி சமாளிப்போம் என்ற பயத்தை தூக்கி எறி. நாளை என்பது என் கையில் உள்ள ரகசியம். அதை நீ அவிழ்க்க முயற்சிக்காதே. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இன்றைய நாளை நேர்மையாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வது. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஒரு குழந்தையைப் போல என்னை நம்பிவிடு. ஒரு குழந்தை தன் தந்தை தூக்கி எறியும் போது சிரிக்கும். ஏனென்றால் அவர் பிடித்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை அதற்கு உண்டு. அந்த நம்பிக்கை உனக்கு வேண்டும். நான் உன்னை ஒருபோதும் கீழே விழவிட மாட்டேன். சில உறவுகள் உன்னை காயப்படுத்தியதற்காக நீ இன்னும் அழுது கொண்டிருக்கிறாய். கண்ணீரை துடைத்துக்கொள். அவர்கள் உன் வாழ்க்கை பயணத்தில் வந்த சக பயணிகள் மட்டுமே. அவர்களின் நிறுத்தம் வந்துவிட்டது. அவர்கள் இறங்கிவிட்டார்கள். நீயோ என் ரதத்தில் தொடர்ந்து பயணிக்கிறாய். உன்னை விட்டுச் சென்றவர்களை நினைத்து உன்னுடன் இருப்பவர்களை கவனிக்கத் தவறாதே. உனக்காக உண்மையாக உருகும் சில உள்ளங்கள் இன்னும் உன் அருகில் இருக்கிறார்கள். அவர்களை கவனி. இனி வரும் காலம் உன் எதிரிகள் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் காலம். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் தாங்களாகவே உண்மையை உணரும் காலம். அந்த தருணத்தில் நீ கர்வப்படக்கூடாது. என் பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எல்லாம் ஈசன் செயல் என்று பற்றற்று இருக்க வேண்டும். உன் வெற்றி அவர்களை தலைகுனிய வைக்கும். ஆனால் உன் பணிவு அவர்களை தலை வணங்க வைக்கும். இப்பொழுது உன் நெஞ்சில் கை வைத்துக்கொள். ஒரு புதிய சக்தி உனக்குள் பரவுவதை உணர். உன் பயம் விலகி ஒரு அமைதி குடிகொள்வதை கவனி. இதுவே என் வருகையின் அடையாளம். நான் வந்துவிட்டேன். உன் பிரச்சனைகளின் முடிச்சுக்களை அவிழ்க்கத் தொடங்கிவிட்டேன். இனி நடப்பது எதுவும் உன் திட்டப்படி இருக்காது. அனைத்தும் என் திட்டப்படி உனக்கு நன்மையாகவே நடக்கும்.
அடுத்ததாக நாம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச வேண்டும். உனக்கான வெற்றியின் ரகசியத்தையும் அதை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்பதையும் நான் உனக்கு சொல்ல வேண்டும். உன் கவனத்தை சிதற விடாமல் என் குரலை மட்டும் பின்தொடர். ஓம் நம சிவாய். என் உயிரின் ஒவ்வொரு துடிப்பிலும் கலந்திருக்கும் என் அன்பு பிள்ளையே, சென்ற பகுதியில் உன் வெற்றியின் ரகசியத்தை உனக்கு சொல்வதாக கூறியிருந்தேன். அந்த ரகசியம் வேறு எங்கும் இல்லை, அது உனக்குள்ளேயே ஒளிந்திருக்கிறது. வெற்றி என்பது நீ நினைப்பது போல பணம் குவிப்பதிலோ பதவிகளை அடைவதிலோ மட்டுமில்லை. உண்மையான வெற்றி என்பது இத்தனை சோதனைகளுக்கு பிறகும் என் ஈசன் என்னை கைவிட மாட்டான் என்று நீ கொண்டிருக்கிறாயே, அந்த அசைக்க முடியாத வைராக்கியம், அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அந்த வைராக்கியமே உன்னை மற்றவர்களிடமிருந்து உயர்த்தி காட்டுகிறது. இத்தனை காலம் நான் உன்னை தாமதப்படுத்தியது உனக்கு தர மறுப்பதற்காக அல்ல, உன்னை தகுதிப்படுத்துவதற்காக. ஒரு சிறிய பாத்திரத்தில் கடலை அடைக்க முடியாது. நான் உனக்கு தரப்போகும் பாக்கியங்கள் ஒரு கடல் போன்றது. அதை தாங்கும் அளவுக்கு உன் மனதின் பாத்திரத்தை நான் பெரிதாக்கிக் கொண்டிருந்தேன். உன் பொறுமை, உன் சகிப்புத்தன்மை, உன் அன்பு, இவை அனைத்தும் இப்போது விரிவடைந்துள்ளன. இப்போது நீ தயாராகிவிட்டாய். இனி வரும் நாட்களில் உன் வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடப்பதை நீ காண்பாய். அது எப்படி நடக்கும், யாரால் நடக்கும் என்று நீ ஆராய வேண்டாம். நான் அனுப்பும் தூதுவர்கள் மனித ரூபத்தில், வாய்ப்புகளின் ரூபத்தில் உன்னை தேடி வருவார்கள். நீண்ட நாட்களாக தேங்கி கிடந்த வழக்குகள், சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள் ஆகியவை ஒரு முடிச்சவிழ்ப்பது போல சுலபமாக தீர்ந்துவிடும். நீ வியந்து போவாய், இவ்வளவுதானா இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டம் என்று. ஆம், நான் நினைத்தால் ஒரு நொடியில் மலையையும் மடுவாக்க முடியும். ஆனால் நான் உன்னிடம் ஒன்று கேட்கிறேன். வெற்றி உன் வாசலை தட்டும்போது நீ அதை தலையில் ஏற்றிக்கொள்ளக்கூடாது. நான் சாதித்தேன் என்ற அகங்காரம் உனக்குள் வந்தால் அது நான் கொடுத்த பரிசை உன்னிடமிருந்து பறித்துவிடும். எல்லாம் ஈசன் கொடுத்தது, இது அவனுக்கே சமர்ப்பணம் என்று நீ எப்போது நினைக்கிறாயோ அப்போதுதான் அந்த செல்வம் உன்னிடம் தங்கும். ஆணவம் அழிவின் வாசல், பணிவு உயர்வின் வாசல். நீ பணிவாக இரு, உலகம் உன்னை தலைமேல் வைத்துக் கொண்டாடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். நேற்று வரை இப்படி இருந்தவன் இன்றைக்கு எப்படி இப்படி மாறினான் என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்வார்கள். அவர்களின் பேச்சுக்கு நீ செவி சாய்க்காதே. உன் கண்கள் எப்போதும் என் மீதே இருக்கட்டும். நீ மேலே ஏறும்போது கீழே இருப்பவர்கள் கல் எறிவார்கள். ஆனால் நீ இருக்கும் உயரம் அந்த கற்கள் எட்டாத உயரம். நீ பயப்படத் தேவையில்லை. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உனக்கு கிடைக்கும் நன்மைகளை பிறரோடு பகிர்ந்து கொள்ள பழகு. நான் உனக்கு கொடுப்பது நீ மட்டும் அனுபவிப்பதற்கல்ல, உன்னை சார்ந்தவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் நீ உதவ வேண்டும் என்பதற்காகவே. ஒரு கை கொடுக்கும்போது அது இன்னும் பல மடங்கு அதிகமாக பெறும் தகுதியை அடைகிறது. இதுவே பிரபஞ்ச விதி. உன் கைகளை மூடி வைக்காதே, அதை திறந்து வை. அப்போதுதான் நான் தரும் வளங்கள் அதில் வந்து சேரும்.
சிலர் உன்னை நம்ப வைத்து ஏமாற்ற நினைக்கலாம். இனி நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன் உள்ளுணர்வை நான் கூர்மைப்படுத்துகிறேன். யார் நல்லவர், யார் வேடதாரி என்பதை நீ பார்த்தவுடனேயே புரிந்து கொள்ளும் சக்தியை நான் உனக்கு தருகிறேன். இனி யாரும் உன்னை எளிதில் ஏமாற்ற முடியாது. உன் புத்திசாலித்தனமும் என் அருளும் இணைந்து உனக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை அமைக்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை இருந்த சச்சரவுகள், மனக்கசப்புகள் அனைத்தும் பனி போல விலகும். ஒரு சுப காரியம் நடப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒரு பறவையைப் போல தூது வரும். அந்த செய்திக்காக நீ காத்திரு. அது உன் செவிகளில் தேனாகப் பாயும். இப்பொழுது உன் மனதில் ஒரு தெளிவு பிறந்திருப்பதை உணர்கிறாயா? பயம் விலகி நம்பிக்கை துளிர் விடுவதை பார்க்கிறாயா? இதுதான் என் வருகையின் மகிமை. நீ தனியாக போராடவில்லை. உன் போர்க்களத்தில் உன் தேர்ச்சாரதியாக நான் அமர்ந்திருக்கிறேன். லகானை என் கையில் கொடுத்துவிடு. நான் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறேன். இனி நாம் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டோம். இந்த சத்திய வாக்கின் நிறைவு பகுதியில் நான் உனக்கு தரப்போகும் அந்த இறுதி முத்திரையையும் உன் எதிர்காலத்திற்கான என் ஆசீர்வாதத்தையும் முழுமையாக வழங்கப் போகிறேன். இது ஒரு முடிவல்ல, இதுவே உன் புதிய வாழ்வின் ஆரம்பம். ஓம் நமசிவாய. என் உயிரில் கலந்த என் சுவாசமான என் அன்பு பிள்ளையே, இந்த தருணம் மிக முக்கியமானது. கடந்த ஐந்து பகுதிகளாக நான் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் உன் அடிமனதில் இறங்கி உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தி இருப்பதை நான் உணர்கிறேன். இப்பொழுது இந்த இறுதி பகுதியில் உன் எதிர்காலத்திற்கான சத்திய முத்திரையை நான் பதிக்கிறேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதை முட்களும் கற்களும் நிறைந்த சோதனை பாதை. ஆனால் இன்று முதல் நீ அடியெடுத்து வைக்கும் பாதை நான் உனக்காகவே செதுக்கிய வெற்றியின் ராஜபாட்டை. இதை நான் ஈசனாகிய நான் உன் தந்தையாக, உன் குருவாக, உன் தெய்வமாக இருந்து சத்தியம் செய்கிறேன். உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த போராட்டங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. இது நடக்குமா, அது நடக்குமா என்ற சந்தேக பேயை உன் மனதிலிருந்து விரட்டிவிடு. நான் உனக்கு கொடுக்கும் வாக்குறுதி இது. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட பல மடங்கு உயர்வாகவும் சிறப்பாகவும் உன்னை தேடி வரும். உன் கௌரவம், உன் நிம்மதி, உன் செல்வம் எதுவும் உன்னை விட்டு போகவில்லை. அவை அனைத்தும் வட்டியும் முதலுமாக திரும்பி வரும் காலம் இது. நீ ஒரு வைரத்தை போன்றவன். வைரம் ஜொலிப்பதற்கு முன் அது பல அழுத்தங்களையும் வெப்பத்தையும் தாங்கிக் கொள்ள வேண்டும். நீ இத்தனை காலம் அனுபவித்த வலி அந்த அழுத்தம்தான். இப்போது நீ ஜொலிக்கும் நேரத்திற்கு வந்துவிட்டாய். உன் ஒளி இனி உலகம் முழுவதும் பரவும். உன்னை துச்சமாக மதித்தவர்கள் உன் ஒளியைக் கண்டு கண்கள் கூசிப் போவார்கள். உன்னை ஒதுக்கியவர்கள் உன் நிழலை தேடி வருவார்கள். இது ஆணவத்தின் பேச்சு அல்ல, இது தர்மத்தின் வெற்றி.
என் செல்லமே, இனி நீ யாருக்காகவும் பயப்படத் தேவையில்லை. எதிரிகள் இருக்கிறார்களே, செய்வினை இருக்குமோ, கண் திருஷ்டி இருக்குமோ என்ற வீண் கற்பனைகளை தூக்கி எறி. என் நெற்றிக்கண் பார்வை உன் மீது இருக்கும்போது எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க முடியாது. நான் உனக்கு ஒரு கவசத்தை அணிவிக்கிறேன். அந்த கவசம் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை மட்டும் நீ உடைக்காமல் வைத்துக்கொள். உலகம் அழியும் நிலை வந்தாலும் நான் உன்னை காப்பேன். உன் கைகளில் இனி செல்வம் புரளும். ஆனால் அந்த செல்வம் உன்னை அடிமையாக்க விடாதே. நீ அந்த செல்வத்தை ஆளும் எஜமானாக இரு. ஏழைகளின் கண்ணீரை துடைக்கும் கரங்களாக உன் கரங்கள் மாறட்டும். தர்மம் தலைகாக்கும் என்பது பழமொழி அல்ல, அதுவே என் மொழி. நீ கொடுக்கும் ஒவ்வொரு பிடி அரிசியும் உன் சந்ததியினருக்கு நான் கொடுக்கும் ஆசீர்வாதமாக மாறும். உன் குடும்பத்தில் இனி மங்கள காரியங்கள் நடக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த சுப நிகழ்வுகள், திருமண யோகம், புத்திர பாக்கியம், சொந்த வீடு கனவு, இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உன் வீட்டின் வாசலில் மகிழ்ச்சி தோரணம் கட்டப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் இல்லத்தில் இருந்த இருள் விலகி என் அருட்பெருஞ்சோதி குடியேறிவிட்டது. இனி அங்கே சண்டை சச்சரவுகளுக்கு இடமில்லை. நிம்மதி மட்டுமே நிலைத்திருக்கும். இறுதியாக ஒரு வார்த்தை. நான் உனக்கு கொடுத்த இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், சரணாகதி. உன் புத்தியால் எதையும் யோசிக்காதே. எப்படி நடக்கும் என்று கணக்கு போடாதே. என் கணக்கு வேறு, மனிதர்களின் கணக்கு வேறு. நான் முடிவெடுத்து விட்டேன், உன்னை உயர்த்தப் போகிறேன். அதை யாராலும் தடுக்க முடியாது. நீ அமைதியாக என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டு உன் கடமையைச் செய். பலனை என் காலடியில் போட்டுவிடு. இன்று முதல் நீ பழைய மனிதன் அல்ல. நீ என் அருளால் புதுப்பிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த ஓர் ஆன்மா. உன் முகத்தில் தேஜஸ் கூடும். உன் சொல்லில் வாக்குவன்மை பிறக்கும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும். இது ஈசன் வாக்கு. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். என் ஆசீர்வாதம் என்றும் உன் சிரசின் மேல் இருக்கும். பயப்படாதே, அஞ்சாதே, நான் இருக்கிறேன். ஈசனின் அன்பு கட்டளை. என் பிள்ளையே, நான் கூறிய இந்த ஆறு பகுதிகளும் உன் மனதிற்கு நிம்மதியையும் நம்பிக்கையையும் கொடுத்திருந்தால், நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை நீ முழுமையாக உணர்ந்திருந்தால், இந்த வாக்கை நீ முழுமனதாக ஏற்றுக்கொண்டதற்கும் என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதற்கும் அடையாளமாக கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் ஓம் நமசிவாய என்று பதிவிடு. யார் ஒருவர் முழு நம்பிக்கையோடு என் நாமத்தை உச்சரித்து இதை ஏற்கிறார்களோ அவர்களின் வேண்டுதல்கள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறத் தொடங்கும். இது என் சத்திய வாக்கு. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.